எனக்கு ஆசை இல்லைங்க, பேராசை தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நிறைய பேர் சந்தோஷமாக ரொம்ப புகழ்ச்சியாக எடுத்துக்குவாங்க. பேராசை இருக்கவே கூடாது. பேராசை பெரும் நஷ்டம். அந்த நாற்பது வேண்டா விருந்தாளிகளில் நாற்பதாவது நாள் விருந்தாளி யாருன்னு பார்த்தோம்னா மிஸ்டர் பேராசை. பிரசங்கி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஆசையும் அழிவும். பிரசங்கி ரெண்டு பத்தில் வாசிக்கிறோம். என் கண்கள் இச்சித்தவைகளில் ஒன்றையும் நான் அவைகளுக்கு தடை பண்ணவில்லை, என் இருதயத்துக்கு ஒரு சந்தோஷத்தையும் நான் வேண்டாம் என்று விலக்கவில்லையா. ஆண்டவர் சாலமோனை வைத்து நமக்கு சொல்லுகிற காரியம் என்னன்னு பார்த்தோம்னா, சாலமோனின் ஆராய்ச்சி, சாலமோனின் முயற்சி, சாலமோனின் வீழ்ச்சி. மூன்று காரியங்களை பார்க்கலாம். இளம் வயதில் உன்னத பாட்டை எழுதுறாரு. நடுநிலை வயதில் நீதிமொழிகளை எழுதுகிறார். ஆண்டவரிடத்தில் முதிர்ச்சி அடைந்தவராய் முதிர் வயதில் பிரசங்கி புத்தகத்தை எழுதுகிறார். நம்முடைய ஆசையை அழிக்கும்படி பேராசையை நம்மை விட்டு விலக்குவோம். எல்லாவற்றையும் சேர்த்து செய்து எதையும் விடாமல் ஆசைப்பட்டு அனுபவித்து எல்லாம் மாயை என்று அறிந்து கொண்டார். காரணம், தேவன் அவைகளில் இல்லை என்றால் எல்லாமே மாயைதான். நிரந்தர சந்தோஷம், சமாதானம், திருப்தி, தீர்வு கர்த்தரிடத்தில் தான் உண்டு. பணத்தை தேடி ஓட வேண்டாம், பரிசுத்தரை தேடி ஓடுவோம். இந்த பேராசை என்னும் விருந்தாளியை நம்மை விட்டு விலக்கி வைப்போம்.